அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜதந்திரங்கள் எல்லாமே தோல்வியில் முடிஞ்சதால் நாங்கள் கண்டிப்பாக போர் தொடுப்போம் அப்படின்னு ஈரான் ஒரு அதிரடி அறிவிப்பை அறிவித்திருக்காங்க. இதனால் மேற்கு உலகமே அதிர்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இது குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கறத தவிர்க்குமாறு இங்கிலாந்து மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளின் அழைப்புகளை ஈரான் நிராகரித்திருக்காங்க. பதட்டங்களை குறைக்கிற நோக்கத்தில் சர்வதேச நாடுகள் மேற்கொண்ட ராஜதந்திரங்கள் அனைத்துமே தோல்வியில் முடிந்திருக்கு. இங்கிலாந்து பிரதமர் கெய்லர் ஸ்டார்மர் தொலைபேசி உரையாடல் மூலம் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பேசியிருக்காரு. அதில் இஸ்ரேல் மீதான இராணுவ தாக்குதல் தொடர்பான அதன் தற்போதைய திட்டங்களை கைவிடுமாறு வலியுறுத்தியிருக்காரு. ஆனால் இதை ஈரான் ஏற்றுக்கொள்ளலை. மேற்கு உலக நாடுகள் சொன்னதை கேட்க முடியாது, கண்டிப்பாக இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் நடத்தியே தீருவோம் அப்படின்னு ஈரான் தெரிவித்திருக்கு. இதனால் கண்டிப்பாக இரு நாடுகளுக்கு இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் இடையே போர் மூண்டு ஒருவேளை அது உலக போராக மாறினா யார் முதல்ல தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. எந்த நாடு, எந்த குழு முதல் தாக்குதலை நடத்தும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த தாக்குதல்கள் பற்றி பார்க்கும் தாக்குதலுக்கான காரணங்களை பற்றியும் முதல்ல பார்க்கலாம். முதல் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் ஒரு பகுதியாக காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது ராக்கெட் வீசி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. விமான ரெய்டில் அவர்கள் ராக்கெட்டை ஏவியிருக்காங்க. இதில் இதில் தான் மருத்துவமனை தாக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலில் மொத்தம் எட்நூறு பேர் வரைக்கும் பலியாகியிருக்காங்க. காரணம் இரண்டு என்னன்னா, இதற்கு பதிலடியாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேல் மீது ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் தொடங்கியிருக்காங்க ஈரான். காரணம் மூன்று என்னன்னா, இதற்கு பதிலடியாக ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனீப் சமீபத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இந்த ஹமாஸ் அமைப்பு தான் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடி வந்துட்டுருக்காங்க. இவர்களுக்கு உறுதுணையாக ஹிஸ்புல்லா அமைப்பும் இருக்கு.
காரணம் நான்காவது, இதையடுத்து சமீபத்தில் ஹெஸ்புல்லாவின் மூத்த தளபதியும் இதே போல இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்காரு. காரணம் ஐந்தாவதாக, ஹெஸ்புல்லா அமைப்பு ஈரான் ஆதரவை பெற்று இஸ்ரேலில் போர் செய்து வந்துட்டுருக்காங்க. லெபனானில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இயங்கி வந்துட்டுருக்க. இந்த இரண்டு அமைப்புகளினுடைய தலைவர்கள் கொலை செய்யப்பட்டது. சிரியாவில் தங்களுடைய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் ஒரு பகுதியாக காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது ராக்கெட் தாக்குதல், இது எல்லாமே நிலைமையை மோசமாக்கியிருக்கு. காரணம் ஆறாவதாக, இதோடு நிற்காம ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்து பாலஸ்தீன பாலஸ்தீன போர் தொடங்க பல விஷயங்கள் இந்த மோதலுக்கு காரணமாக பார்க்கப்படுதுங்க. இப்போது இதற்கு பழிவாங்கவே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த முடிவு செய்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ மையங்கள் மீதும் தாக்குதலை கண்டிப்பாக நடத்தும். அதன்படி அறிவித்தபடியே ஈரான் தற்போது அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியும் இருக்காங்க. அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ மையத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா குழுக்கள் மற்றும் ஈரான் நாட்டு இராணுவத்தின் கூட்டு தாக்குதலாக இது இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தெஹ்ரான்ல ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு தாங்கள் தான் காரணம் அப்படின்னு அமெரிக்காவும் ஒப்புக்கொண்டாங்க. அதாவது ஈரான் தற்போது தாக்குதல் நடத்தாது, நேரம் வந்ததும் பெரும்பாலும் அடுத்த வாரம் ஈரான் தாக்குதல் நடத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதற்கு முன் இஸ்ரேல் அப்படி இல்லைன்னா அமெரிக்கா பதிலடி நடத்தலாம். ஏற்கனவே ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ மையத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்திற்கு எதிரான தாக்குதலில் குறைந்தது ஐந்து அமெரிக்க வீரர்கள் காயமடைந்திருக்காங்க அப்படின்னு அமெரிக்கா தெரிவித்திருக்கு. இதற்கு அமெரிக்கா பதிலடி கொடுத்தா அது உலக போர் ஆயிடும். ஆனால் இவர்களுக்கு முன் சர்ப்ரைஸாக ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரானுக்கு முன்பாக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே கூட போரின் தொடக்கமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் கூறப்படுது.
மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. ஈரானின் மூத்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்ததாக பல ஊடகங்களில் செய்திகளும் வெளியாகி வந்துட்டுருக்கு. காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக ஹமாஸுடன் இஸ்ரேல் நடத்தும் பேச்சுவார்த்தை முடிவில்லாததாக இருந்தால் இஸ்ரேல் நேரடியாக தாக்கப்படும் அப்படின்னு ஈரான் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்காரு. ராய்டர்ஸிடம் பேசிய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் ஈரான் மற்றும் ஹெஸ்புல்லா உள்ளிட்ட அதன் நட்பு நாடுகள் யூத அரசை தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்தத்திற்கு முன்வர வேண்டும் அப்படின்னு ஈரான் நம்பிக்கை தெரிவித்திருக்கு. ஜூலை மாத இறுதியில ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹானியே படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து ஈரான் சீற்றமடைந்துள்ளதாக மூன்று மூத்த ஈரானிய அதிகாரிகள் ராய்டர்ஸிடம் தெரிவித்திருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்படுத்தினால் மட்டும்தான் ஈரானின் தாக்குதலை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இரவு ஈரான் அதிபர் மசூத், பிரிட்டிஷ் பிரதமர் கெய்லர் இடையில உரையாடலும் நடந்திருக்கு. அப்போது இஸ்மாயில் ஹானியே கொலை விவகாரத்தை ஈரான் அதிபர் மசூத் எழுப்பியிருக்காரு. அதாவது ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தண்டனையுடன் பதிலளிக்க நாடுகளுக்கு உரிமையுண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தண்டனையானது குற்றம் மற்றும் ஆக்கிரமிப்பை தடுக்கக்கூடிய தடுக்கும் உதவும் அப்படின்னும் அதற்கான தீர்வாகவும் பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னும் கூறியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் பிராந்தியத்திலையும் உலகத்திலையும் அமைதியை மீட்டெடுப்பதற்கு இருதரப்பு உறவுகளையும் வலுப்படுத்துவதற்கு இரு தலைவர்களும் வலியு வலியுறுத்தி இருக்காங்க. ஊடக அறிவிப்பின்படி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முன்னதா ந முன்னதாக நடந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான திட்டத்தை மத்தியஸ்தர்கள் முன்வைக்காத பட்சத்தில் பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறதுல அர்த்தம் கிடையாது அப்படின்னு ஹமாஸ் தெரிவித்திருந்தது. வியாழக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் பதினைந்து முதல் பேச்சுவார்த்தை தொடங்கலாம் அப்படிங்கிற தகவலும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வெளியாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை அடுத்து பார்க்கும் பொழுது ஈரான் துணை அதிபர் பதவியேற்ற பதினோரு நாட்கள்ல திடீரென அவர் ராஜினாமா செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. கடந்த மே மாதம் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி என்பவர் ஹெலிகாப்டர் விபத்துல மரணமடைந்த நிலையில அதன் பிறகு நடந்த பொது தேர்தலில் பெசஸ்கியான் என்பவர் வெற்றி பெற்று அதிபராக பதவியேற்றார். மேலும் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது ஜரீப் என்பவர் துணை அதிபராக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நியமனம் செய்யப்பட்டார். இந்த நிலையில நேற்று ஈரான் நாட்டின் புதிய அமைச்சரவை பட்டியல் வெளியான நிலையில அதுல ஒரு பெண் உள்பட பத்தொன்பது அமைச்சர்கள் பதவியேற்க இருந்தாங்க. இந்த பட்டியல் வெளியான சில மணி நேரங்கள்ல துணை அதிபர் முகமது ஜரீப் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். தான் முன்மொழிந்த பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட அமைச்சரவை அமைக்கிறதுல தனக்கு அதிருப்தி ஏற்பட்டதன் காரணமாகத்தான் பதவி விலகி இருக்கிறதாக அவர் சொல்லியிருப்பது ஈரான் நாட்டின் அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இருப்பினும் அவர் தனது ராஜினாமாவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை அப்படின்னும் கூறப்பட்டு வந்துட்டுருக்கு.